பூலித்தேவர் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தில் சித்திரபுத்திர தேவரும் சிவஞான நாச்சியாருக்கும் புதல்வராக பிறந்தார். பூலித்தேவன் நெற்கற்றான் செவ்வயிலை தலையிடமாக கொண்டு ஆண்டு வந்த பாளையங்காரராவார். இந்திய விடுதலை வரலாற்றில் வெள்ளையனே வெளியேறு என்று முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வீர முழக்கமிட்டவர். இதனால் இந்தியாவில் முதன் விடுதலை போர் என்று கருதப்படும் சிப்பாய காலத்திற்கு முன்னோடியாக கருதப்படுகிறார். புலித்தேவருக்கு பனிரெண்டு வயதான பொழுது அவருக்கு குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வேலெய்தல், அம்பு எய்தல், சிலம்பு வரிசைகள் போன்ற சகலவிதமான வீர விளையாட்டுகளிலும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலையிலுள்ள புலிகளை கொன்று விளையாடுவதில் மிகுந்த விருப்பமுடையவர். புலித்தோல் மற்றும் புலி நகங்களை அணிவதிலும் அவருக்கு விருப்பம் உண்டு. இதனால் பூலித்தேவரை புலித்தேவர் என்றே அழைத்தனர். புலித்தேவரின் திறமையைக் கண்ட அவரது பெற்றோர் அவருடைய பனிரெண்டாவது வயதில், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறில் அவருக்கு மகுடம் சூட்டி மன்னராக்கினர். புலித்தேவரின் வயதுக்கு மீறிய ஆற்றலை கண்டுதான் அவருடைய பெற்றோர் துணிந்து அவரை அத்தனை இளம் வயதில் மன்னராக்கினர். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கிலேய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் தன்னை போற்றி வணங்க வேண்டும் என அறிவிப்பை கொடுத்தார். இதனால் வெகுண்ட புலித்தேவன் திருச்சிக்கு தனது படையுடன் சென்று ஆங்கிலேயரை எதிர்த்து வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கர்னல் குரோன் தம் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்திய போது தன்னுடைய நிலப்பகுதியில் வசூலிக்கும் உரிமை வெள்ளையர் எவருக்கும் கிடையாது என வீர முழக்கமிட்டு வெள்ளையனை விரட்டியடித்து வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடர்ந்து ஆங்கிலேயரிடம் தலைமை தளபதி பொறுப்பேற்றிருந்தவரும் கொடூரமான போர் முறைக்கு பெயர் பெற்றவருமான கான் சாஹிப்பால் புலித்தேவரை ஆரம்பத்தில் வெல்ல முயன்றார். முடியாமல் போர் சுமார் பத்து ஆண்டுகளாக நடைபெற்றது. இறுதியில் புலித்தேவர் தோல்வியடைந்தார். இன்றைக்கும் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் கோவிலில் புலித்தேவர் மறைந்த இடம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அவரின் நினைவாக அவர் வாழ்ந்த இல்லம் தமிழ்நாடு அரசால் புதுப்பிக்கப்பட்டு அவரது நினைவு மாளிகையாக அமைக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி வட்டம் பகுதியில் நெல்கடும் செவல் என்னும் ஊரில் புலித்தேவன் நினைவை போற்றும் வகையில் புலித்தேவன் நினைவு மாளிகை, திருமண மண்டபம் ஆகியவற்றை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. இந்த நினைவு மா மாளிகையின் முகப்பில் புலித்தேவன் முழு அமரக்கூடிய அளவில் திருமண மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. புலித்தேவன் காலத்து நினைவு சின்னங்கள் மற்றும் ஆயுதங்கள் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன.